Welcome to five minute videos. Last week Tiruppur மாவட்டத்தில் இருக்க பல்லடத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. இந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த நிகழ்வு பற்றியும் இது சம்பந்தமா ஏதாவது அப்டேட் இருக்கான்றதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் சேமலை கவுண்டம்பாளையம். அங்க ஒரு தனியான வீட்டுல வாழ்ந்து வந்தவங்க தான் எழுபத்தி எட்டு வயசான தெய்வ சிகாமணியும் அவங்களோட மனைவி எழுபத்தி ஐந்து வயசான அலமேலுவும். வரக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது இவங்க இருந்த வீடு தோட்டத்தை வீடு தோட்ட வீடுன்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. பட் அது அப்படி கிடையாது. நாமக்கல்ல ஆரம்பிச்சு ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் வரைக்குமே ஒருத்தருக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதுக்குள்ளேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு மீதி இருக்க இடத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது கொங்கு ரீஜன்ல குறிப்பா கிராமத்துல நீங்க பொதுவா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த மாதிரியான வீடுகள்ல தான் அவங்க காலங்காலமா இருந்துட்டு வருவாங்க. அந்த மாதிரியான வீட்டுல தான் கொலை செய்யப்பட்டவங்களும் வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு செந்தில்குமார்னு ஒரு மகன் இருந்திருக்காரு. இவர் கோயம்புத்தூர்ல ஐடி ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. இவரோட ஜாப் கோயம்புத்தூர்ன்றதால அவரும் அவரோட ஒய்ஃப் அண்ட் பசங்க எல்லாருமே கோயம்புத்தூர்ல போய் செட்டில் ஆகியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, போன வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பொழுதுல தெய்வசிகாமணியோட வீட்டுக்கு அந்த ஊர்ல இருந்த ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி போயிருக்காரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ரிலேட்டிவோட ஃபங்க்ஷன் இருப்பதாகவும் அதுக்காக காலையிலேயே வீட்டுக்கு வர சொல்லியும் கொலை செய்யப்பட்ட தெய்வசிகாமணி முதல் நாள், அதாவது வியாழக்கிழமையே இந்த பார்பர் கிட்ட சொல்லி வச்சிருந்திருக்காரு. இதனாலதான் காலையில நேரமாவே அந்த வீட்டுக்கு போயிருக்காரு பார்பர். அங்க போய் பார்க்கும்போது அவர் கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு காட்சி அவருக்கு காத்திருந்தது. என்னன்னா, அவரை வர சொன்ன தெய்வ சிகாமணி ஆகட்டும், அவரோட மனைவி அலமேலு ஆகட்டும், அவங்களோட மகன் செந்தில்குமார்னு எல்லாருமே கொடூரமா தாக்கப்பட்டும் வெட்டப்பட்டும் கிடந்திருக்காங்க. இதுல அலமேலம்மாவும் செந்தில்குமாரும் அங்கேயே இறந்து போயிட்டாங்க போல. தெய்வ சிகாமணி அவர்களுக்கு மட்டும் கொஞ்சமா உயிர் இருந்திருக்கு. இதை பார்த்ததும் பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து ஊர்க்காரங்க கிட்ட சொல்லியிருக்காரு அந்த பார்பர். உடனடியா ஊர்க்காரங்க போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. அடுத்த சில மணி நேரத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் கொடூரமா வெட்டி கொல்லப்பட்டாங்கன்ற செய்தி தமிழ்நாடு முழுக்க பரபரப்பான ஒரு செய்தியா மாறி இருக்கு. அப்போ ஆரம்பிச்ச இன்வெஸ்டிகேஷன் மூலமா இந்த கேஸ்ல ஏகப்பட்ட சவால்கள் இருந்ததையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. முதற்கட்டமா இந்த கொலைகளுக்கான மோட்டிவ் என்னன்னு பார்க்கும்போது திருட்டாயிருக்க வாய்ப்பு இருக்குன்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த வீட்டுல எட்டு சவரன் அளவுக்கான நகை காணாம போயிருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இதுலயே வேற ஒரு சந்தேகமும் இருக்கு. அது என்னன்றதை பின்னாடி பார்க்கலாம். இதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது காரணங்கள் இருக்குன்றதையும் விசாரிச்சிருக்காங்க. அதாவது கொலை செய்யப்பட்ட தெய்வ சிகாமணிக்கு தொழில் ரீதியில இல்ல சொத்து ரீதியில ஏதாவது பிரச்சனை இருந்து அதன் காரணமா இந்த கொலைகள் நடந்துச்சா, இல்ல ஒருவேளை செந்தில்குமார் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அந்த முன்பகையின் காரணமா இந்த கொலை நடந்துச்சான்னெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி தேடும்போது தான் அவங்களுக்கு அப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்றதும் தெரிய வந்திருக்கு. சரி, இதுல கோயம்புத்தூர்ல இருந்த செந்தில்குமார் எப்படி உள்ள வந்தாருன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நடக்க இருந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனை அட்டன் பண்றதுக்காக தான் இவர் வியாழக்கிழமை நைட்டே கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி அவரோட வீட்டுக்கு வந்திருக்காரு. இதுல எதிர்பாராத விதமா நடந்துச்சா இல்ல யாரோ கரெக்டா பிளான் போட்டபடி நடந்துச்சான்னு தெரியல. செந்தில்குமாரும் இதுல இறந்து போனாரு. இந்த கொலைகளை பத்தி தெரிய வந்ததும் இதை விசாரிக்க போகும்போது இதுல ஏகப்பட்ட சவால்கள் இருந்ததா பார்த்தோம் இல்லையா? அவை என்னென்னன்றதை இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த கொலைகள் நடந்திருப்பது தெரிய வந்ததும் போலீஸ் தேடின முதல் விஷயம் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் தான். ஆனா அன்லக்கிலே அந்த வீட்டுல சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணவே இல்லை. இவங்க வீட்டுலன்னு மட்டும் இல்ல, அந்த வீட்டை சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு எங்கேயுமே சிசிடிவின்றதே இன்ஸ்டால் பண்ண கிடையாது. இது ஒரு பெரிய சவாலா மாறி இருக்கு. அடுத்ததா இவங்களுக்கு பதினஞ்சு ஏக்கர்ல ஒரு பெரிய தோட்டம் இருந்திருக்கு. அந்த தோட்டத்துல வேலை செய்யற யாராச்சோ இல்ல முன்னாடி வேலை செஞ்ச யாராச்சோ இந்த கொலைகளுக்கு காரணமா இருந்திருப்பாங்களான்ற கோணத்திலையும் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஆங்கிள்லையும் பெருசா எந்த ஒரு லீடும் கிடைக்கல. இருந்தாலும் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இவங்க கிட்ட இருந்து சாயல்குடியை சேர்ந்த ஒரு ஃபேமிலி வேலையை விட்டு நின்னு இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த கொலைகள்ல ஏதாவது தொடர்பு இருக்குமோன்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்தாங்க. ஆனா அதுலயும் பெருசா எந்த ஒரு லீடும் கிடைக்கல. இவங்களை தவிர்த்துட்டு பார்க்கும்போது அந்த தோட்டத்துல வேலை செஞ்ச மத்தவங்க மேலையும் எந்த விதமான சந்தேகமும் ஏற்படல. அடுத்தது செல்போன்ஸ். கொலை செய்யப்பட்ட மூன்று பேர்கிட்டையுமே தனித்தனியான செல்போன்ஸ் இருந்திருக்கு. அந்த செல்போன்ஸ் எதையுமே அங்க கண்டுபிடிக்க முடியல. இதை வச்சு பார்க்கும்போது அந்த மூணு செல்போன்ஸையும் கொலை செஞ்சவங்க தான் எடுத்துட்டு போயிருக்கணும். அந்த செல்போன்ஸ் மூலியமாவது ட்ரேஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தா இப்போ வரைக்குமே அதுல எந்த போனும் ஆன் ஆகவே கிடையாது. எங்க ஒருவேளை அந்த செல்போன்ஸ் எல்லாம் ஆன் பண்ணா நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுமோன்ற ஒரு காரணத்தினாலேயே கொலை செஞ்சவங்க அந்த செல்போன்ஸை ஆன் பண்ணாம இருக்காங்களா இல்ல அந்த செல்போன்ஸை எல்லாம் உடைச்சு தூக்கி வீசிட்டாங்களான்றதும் தெரியல. ஸோ இதனாலையும் எந்த ஒரு லீடும் கிடைக்காம போச்சு. இப்படி இந்த கேஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுல ஏகப்பட்ட சவால்கள் இருக்கத்தான் செய்து. எப்படி இந்த கொலைகளை பத்தி விசாரிப்பதில் ஏகப்பட்ட சவால்கள் இருக்கோ அதே மாதிரி இதுக்கு பின்னாடி பல்வேறு சந்தேகங்களும் இருக்கு. அதுல முதல் சந்தேகம் என்னன்னா, உண்மையாவே எட்டு சவரனுக்காக தான் இந்த மூணு கொலையும் நடந்துச்சான்றது. இதுக்கு ஒரு விளக்கமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த வயசானவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து வந்தது ஒரு பெரிய தோட்டத்துக்கு நடுவுல இருந்த வீட்டுல. சோ திருட வந்தவங்க கண்டிப்பா உள்ள பெரிய அளவிலான நகையும் பணமும் இருக்குன்னு சொல்லிட்டு கூட இப்படி ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுவும் யோசிக்க வேண்டிய ஒண்ணுதான். அதே மாதிரி இந்த இன்சிடென்ட்டை ஒரே நாள்ல எல்லாம் பிளான் பண்ணி நடத்தி இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொலை செய்ய வந்தவங்க எந்த சந்தேகமும் ஏற்படாத மாதிரி வந்துட்டு காரியத்தை முடிச்சுட்டு கிளம்பி இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது அந்த பகுதியை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களோ இல்ல இதுக்கு முன்னாடியே அங்க வந்து கரெக்டா பிளான் பண்ணி இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கலான்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. இதை வச்சு பார்க்கும்போது அந்த பகுதியை சேர்ந்த யாராவது கூட இதை பண்ணியிருக்கலாமேன்ற ஒரு சந்தேகமும் இங்க எழுப்பப்படுது. இதுக்கான பதிலும் இப்போ வரைக்கும் தெரியல. ஒருவேளை சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஏதாவது கிடைச்சிருந்தா கண்டிப்பா இந்த கேஸ்ல இந்நேரம் ஒரு பிரேக் த்ரூ ஏற்பட்டிருக்கும் தான். ஆனா அது இல்லாம போயிடுச்சு. இந்த கொலைகள் நடந்திருக்க விதத்தை வச்சு பார்க்கும்போது தொடர் கொலைகளில் ஈடுபட்டு வர்ற ஏதாவது ஒரு கேங் ஏன் இந்த கொலைகளை செஞ்சிருக்க கூடாதுன்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. அந்த கோணத்துல தேடும்போது காங்கேயம் பகுதிகளில் கடந்த வருடங்கள்ல இதே மாதிரியான சில கொலைகள் நடந்திருப்பதும் தெரிய வந்திருக்கு. ஏன் ஒருவேளை அதுல ஈடுபட்டவங்க இல்ல அதே குழுவை சேர்ந்தவங்க இந்த கொலைகளை பண்ணியிருக்க கூடாதுன்ற ஒரு சந்தேகமும் எழுப்பப்பட்டு அதன் அடிப்படையிலையும் விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. தற்போதைய நிலையில இந்த வழக்கோட விசாரணை எந்த அளவுல இருக்குன்னு பார்க்கும்போது ஆரம்பத்துல இந்த கொலைகளை பத்தி விசாரிக்க பத்து தனிப்படைகளை அமைச்சு தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பெருசா எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில இந்த தனிப்படைகளோட எண்ணிக்கை பதினான்கா உயர்த்தப்பட்டிருக்கு. அண்ட் இவங்கெல்லாம் இந்த வழக்குல ரொம்ப தீவிரமான விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதோட ஒரு படியா பல்லடம் பகுதியை சுத்தி இருக்க முக்கியமான இடங்கள்ல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கேதர் பண்ணி அதை வச்சு ஏதாவது லீட் கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாராபுரம், காங்கயம், திருப்பூர், அவினாசிபாளையம் போன்ற பகுதிகளில் இருந்தும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு கடந்த பதினான்கு வருடங்கள்ல இதே மாதிரி நடந்த கொலைகளோட டீடைல்ஸை கேதர் பண்ணி அதுல இருந்து ஏதாவது லீட் கிடைக்குதான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த ரீஜன்ல மட்டுமே தேடாம தமிழ்நாடு முழுக்கவே கொலை கொள்ளைகள்ல ஈடுபட்ட இல்ல முன்னாடி ஈடுபட்ட கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது பேரோட டீடைல்ஸை கேதர் பண்ணி அதுல இருந்தும் ஏதாவது லீட் கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கொலை நடந்த இடத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல இல்ல பத்து கிலோமீட்டர் ரேடியஸ்ல வெளி மாநிலத்தவர்கள் யாராவது வேலை செய்யறாங்களா, அவங்களுக்கு இதுல ஏதாவது சம்பந்தம் இருக்கான்றதையும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய எல்லைகள்ல பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லயும் இது சம்பந்தமான தேடுதல் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி இந்த கொலைகள் சம்பந்தமான விசாரணைன்றது முழு மூச்சுல நடத்தப்பட்டு வருது. அண்ட் கூடிய விரைவில் அந்த கொலை செஞ்சவங்களை கண்டுபிடிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கு. ஆனா என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.